நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கொங்கு மண்டலத்தை கோட்டை விட்ட திமுக குமுறி அழும் உடன்பிறப்புகள். என்னப்பா அது 2021 தானே இதெல்லாம் நடந்து போச்சு, இப்போ வந்து பேசுறியே அப்படின்னு சொல்லும் பொழுது மீண்டும் தேர்தல் பணிக்குழுவை திமுக அமைத்திருக்கிறது நாடாளுமன்ற தேர்தலுக்காக. அந்த நாடாளுமன்ற தேர்தல் பணிக்குழுவில் இடம்பெற்றிருக்கின்ற ஆட்களுடைய போட்டோவை தான் இங்க பாக்குறீங்க. இந்த போட்டோவை பார்த்துட்டு தான் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய திமுக உடன்பிறப்புகள் குமுறி அழுகுறாங்க. அப்படி என்ன இந்த போட்டோவில் இருக்குது அப்படின்னு சொல்றீங்களா? ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. முதல்ல இந்த போட்டோவை பத்தி பேசலாம். இரண்டாவதாக கொங்கு மண்டலத்தை எப்படி திமுக கோட்டை விட்டது என்று சொல்லிவிட்டு களத்துல இறங்கி நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனுதினமும் ஆலோசனை கேட்டுக்கிட்டு இருக்காரு, ஆலோசனை வழங்கிக்கிட்டு இருக்காரு. திமுக உடன்பிறப்புகளும் ஆலோசனை வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தொடர்ச்சியாக கொங்கு மண்டலம் எப்படி நமக்கு கைவிட்டு போகுது என்பதற்கான காரணத்தை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா ஓரளவுக்கு திமுக உடன்பிறப்புகள் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட உடைச்சி பேசினாலும் சிலவற்றை உணர்த்தி இருக்கிறாங்களாம். ஆனா அது நடைமுறைக்கு வந்தா கொங்கு மண்டலமானது மீண்டும் நம்ம கைக்கு வந்துரும் அப்படின்றது உதயநிதி ஸ்டாலின் அவருடைய எண்ணம். ஆனா ஏற்கனவே வந்து பல விஷயங்கள் நடந்து முடிந்ததுனால இனி கொங்கு மண்டலமானது திமுக கோட்டையாவதுக்கான வாய்ப்பே கிடையாதான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. சரி, எல்லாம் பொடி வச்சு பேசாத, உண்மையை சொல்லு அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே இருங்க, நான் சில விஷயங்களை சொல்றேன். இந்த போட்டோவில் இருப்பது யாருங்க? தங்கம் தென்னரசு இருக்காருங்களா? எ.வ. வேலு இருக்காருங்களா? நம்முடைய RS Bharathi அவர்கள் இருக்காருங்களா? அதுக்கு பிறகு KN Nehru இருக்காருங்களா? அதற்கு பிறகு வந்து நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா இருக்காருங்களா? அவ்வளவுதான் இருக்கிறாங்க. ஆனா இவங்க எங்க ஆலோசனை நடத்துவது? கொங்கு மண்டலம், மேற்கு மண்டலம். இந்த மேற்கு மண்டலத்துக்கும் இந்த போட்டோவுக்கு என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? மேல உக்காந்து கீழே இருக்கின்ற நிர்வாகிங்க கிட்ட வந்து கொங்கு மண்டலம் எப்படிங்க தொடர்ச்சியாக திமுக கோட்டையா இல்லாம அதிமுக கோட்டையாவே இருக்குது, உள்ளடி வேலையில எல்லாம் ஈடுபடுறீங்களா? கழகத்துக்கு விசுவாசம் கிடையாதா? எப்படி தொடர்ச்சியாக அதிமுக ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு மட்டும் ஸ்பெஷல் சேரு. மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண ஸ்பாஞ்சு போட்ட வெள்ளை நிவர் கவர் போட்ட என்னது சேருங்க சேருங்க தான். நம்ம அண்ணா உதயநிதி அவருக்கு மட்டும் ரொம்ப காஸ்ட்லியான சேரு, அதோட நிறமும் வேற, தனித்துவமாக காட்டுறாங்க. ஆனால் சுற்றி உக்காந்துக்கிறாங்களாம் பாருங்களேன், பயங்கரமான சீனியர்களாக இருப்பாங்க. நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அரசியலுக்கு இருந்தாலும் சரி, அமைச்சர் பதவியில் இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, இல்லை ஆலோசனை குழுவில் இடம்பெறுவதாக இருந்தாலும் சரி, முதல் முறை புதுசு, ரெண்டாவது அனுபவம் குறைவானவர். ஆனால் இருந்தாலும் அவருக்கு மட்டும் எல்லாம் ஸ்பெஷல். இதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க? அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் என் மண் என் மக்கள் நடைப்பணத்தில் பேசி வர்றாரு. என்னங்க, திமுக இந்த தமிழகத்தை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு அண்ணாமலை. எதுக்கு சொல்றாரு?
சகோதர சகோதரர்கள், எதற்காக நான் திமுகவின் மீது எவ்வளவு வெறியோடு இருக்கின்றேன், அவர்கள் அரசியலில் இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றேன் அந்த கட்சி என்றால், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்ல ஒரு தொண்டர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய அரசியல் கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா. ஐயா, அரசியல் கட்சியினுடைய தன்மை என்னவென்றால் ஒரு தொண்டன் தலைவனாவதுதான் ஜனநாயகத்தினுடைய தன்மை. ஒரு தொண்டன் அந்த கட்சிக்கு ஒரு நாள் தலைவனாகும். அந்த தொண்டன் அந்த கட்சியில எம்எல்ஏ எம்பியா இருக்கணும். அந்த தொண்டன் படிப்படியாக வளர்ந்து தன்னுடைய அனுபவத்தை கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். இதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை தர்மம்.
உள்ளூர் ஆட்களுக்கு வந்து மதிப்பளிக்காம எல்லாமே எங்க குடும்பத்துல இருந்தா வருவாங்க. கடைசியில எவ்வளவுதான் சீனியரா இருந்தாலும் சரி எங்களுக்கு கை கட்டி வேலை தான் பார்க்கணும். இந்த சேவகமானது தலைமுறை தலைமுறையாக எங்க குடும்பத்துக்கு நீங்க செலுத்தி கொண்டே இருக்கணும். அப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு குடும்பம் வாழ்வதற்காக திமுக கட்சி இருப்பதனால திமுக கட்சி அழிக்கணுங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் பேசியிருப்பாரு. இல்ல அண்ணாமலை சொல்றது உண்மைதானா அப்படின்னு கொஞ்சம் திங்க் பண்ணுகின்ற போதுதான் இந்த புகைப்படம்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து, ஆமா கே நேருலாம் எவ்வளோ காலத்து அரசியல்வாதி, எவ்வளோ சீனியர் மினிஸ்டரு, அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காரு, என்ன மாதிரியான சேர்ல உட்காந்துட்டு இருக்காரு, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன சேர் போட்டிருக்காங்க, இதெல்லாம் பார்க்கும்போது திமுகவில் சமத்துவம் கிடையாது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. அது சாதி அடிப்படையிலும் திமுகவில் சமத்துவம் கிடையாது. இருந்தா நம்ம அண்ணா ஆ ராசா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்நேரம் தலைவராயிருக்கணும், இல்லை துணைத் தலைவராயிருக்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் துணை பொதுச் செயலாளராகவே இருக்கிறாரு. பரவாயில்லைங்களே, கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து துணை பொதுச் செயலாளர் ஆனதே பெரிய விஷயம்தான். கொங்கு மண்டலத்தில் வந்து தேர்தல் வியூகம் வகுக்க போறாங்க, தேர்தல் பணி செய்ய போறாங்க. இப்படி எ.வ. வேலு வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டத்துக்கு அவர் பொறுப்பு, வன்னியர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு பொறுப்பு, தேர்தல் பணிக்குழு செய்வதற்கு. நம்ம தங்கம் தென்னரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு. அதனால சரியான ஆட்களை தேர்வு செஞ்சிருக்காங்க, எந்தெந்த பகுதிகளுக்கு யார் யாரை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பணிக்குழுவில் போகணும்னு சொல்லிட்டு. RS Bharathi இருக்கிறார். RS Bharathi பார்த்தீங்கன்னா சென்னை கோட்டத்துக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். நம்ம கே நேரு உட்காந்துருப்பாரு, அவர் மத்திய மாவட்டத்துக்கு, திருச்சி போன்ற மத்திய மாவட்டத்துக்கு, டெல்டா பகுதியெல்லாம் போன்றவங்களுக்கு நம்ம கே நேரு இருக்காரு. அதுவும் இல்லாமல் சேலம் மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராகவும் அவர் இருக்கிறார். ஸோ அதனால அவங்க எல்லாம் மேலே இருக்கிறாங்க. கொங்கு மாவட்டத்தில் பொதுவாக கொங்கு மாவட்டத்தை சார்ந்த யாருமே அங்கே பொறுப்பில் நல்லா உத்து பார்த்தீங்களா இல்லையா உங்களுக்கு தெரியும். அதுலேயும் கொங்கு மண்டலம் முழுவதும் ரெண்டு கம்யூனிட்டி ரொம்ப பெருசாக இருக்கும். ஒன்று முதலியார் கம்யூனிட்டி இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர்கள் கம்யூனிட்டி அதிகமாக இருக்கும். சேலத்தை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் பெரும்பான்மை. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான கட்டமைப்பில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ கொங்கு மாவட்டத்தை திமுக கைப்பற்ற வேண்டும் என்றால் ஒன்று வன்னியர்களை போட்டிருக்கணும், இல்லை கவுண்டர்களை போட்டிருக்கணும், இல்லை முதலியாளர்களை போட்டிருக்கணும், இல்லை கொங்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி. மூன்றாவதாக பெரிய சமூகமாக இருப்பது அருந்ததியர் சமூகம். ஈரோட்டிலிருந்து பல்லடம் வரைக்கும் திருப்பூர் வரைக்கும் மொத்தமாக பார்த்தோம்னா அருந்ததியர் சமூகம் அதிகமாக இருக்குது. அதனை தாண்டி நாயுடு சமூகமும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சமூகங்களிலிருந்து ஒரு ஆளை தூக்கி அந்த இடத்துல பொறுப்பாக போட்டுக்கணும். கொங்கு மாவட்டமா இந்த சமூகத்தை சார்ந்தவங்க கோவையை சார்ந்த இவர் தான்பா தேர்தல் பணிக்குள்ள ஒரு ஆள் அப்படின்னு போட்டுக்கணும். அப்போ தானே அந்த மண்டலத்துக்கு திமுக மரியாதை அளிக்குது அப்படின்னு பேராகும். அப்போ தானே அங்கே இருக்க மக்களை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லப்பா, நம்ம மண்டலத்தில் இருந்து ஒரு ஆளை தூக்கி தேர்தல் பணிக்குழுக்கு போட்டிருக்காங்கப்பா, திமுக நல்ல மரியாதை கொடுக்குதுப்பா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கொங்கு மண்டலத்திலிருந்து ஈரோடுலேருந்து திருப்பூர் வரைக்கும், அதோட ஊட்டி வரைக்கும் ஒட்டுமொத்தமாக கொங்கு மண்டலம்னு வச்சுங்களேன். ஆனால் அங்கிருந்து ஒரு ஆளை கூட தேர்தல் பணிக்குழுவில் போடல. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வட மாவட்டத்திலிருந்து RS Bharathi, தென் மாவட்டங்களில் இருந்து தங்கம் தென்னரசு, அதே மாதிரி மத்திய மாவட்டத்திலிருந்து KN Nehru, இப்படி மற்ற மாவட்டத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த நிர்வாகியும் கொங்கு மாவட்டத்தில் உட்காந்திங்கன்னு நம்ம கொங்கு மாவட்டத்தை எப்படி கைப்பற்றுறது ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு கேட்டுருக்காங்க. அங்கே இருக்கின்ற நிர்வாகிகளுக்கு எப்படி இருக்கும்? இதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்துக்கும் பொறுப்பாளர். குறிப்பாக கோவை மண்டலத்துக்கு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பாளர். சென்னையை பற்றி கேட்டால் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். அரசியலுக்கு புதியவராக இருந்தால் கூட சென்னையிலே வளர்ந்தவர், சென்னையிலே வாழ்ந்தவர். அவரை சென்னை பற்றி கேட்டால் அவருக்கு தெரியும். ஆனால் கொங்கு மண்டலத்தை அவருக்கு என்ன தெரியும்? ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் இருந்தவங்க எல்லாருமே குமுறி போய் கிடந்தாங்க. ஏன்னா மத்திய மண்டலத்தில் இருக்கக்கூடிய கே நேர கூட்டுன்னு வந்து சேலம் மண்டலத்துக்கு பொறுப்பாக போட்டாங்க. திருச்சியில் இருக்கின்ற கே நேரு அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தை கவனிக்கணுமா? திமுகவில் நம்பிக்கைக்குரியவங்க யாரும் கிடையாதா? கண்ணியமிக்கவர்கள் யாரும் கிடையாதா? அப்போ கே நேரு அவர்கள் தானே உத்தமமாக உழைப்பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே வந்து சேலம் மாவட்டத்தினுடைய திமுக நிர்வாகிகள் குமுறினாங்க. ஏற்கனவே வந்து கரூரில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களை கொண்டு போய் கோயம்புத்தூரில் போட்டாங்க. சரி, அப்போ கூட கொஞ்சம் ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் கவுண்டரு, கோயம்புத்தூரில் பெரும்பான்மை சமூகம் கவுண்டரு, சரி ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் கோயம்புத்தூரில் ஆண்டாண்டு காலமாக அரசியல் செஞ்சவங்க யாரும் கிடையாதா? நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் தான் வரணுமா அப்படின்னு அப்போதும் எதிர்ப்பு இருந்தது. செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போயிட்டாங்க. பிறகு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய பொறுப்பு குழு தலைவராக போடலாம். இப்போ அமைச்சர்கள் கிடையாது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அப்படின்னா நம்ம முத்துசாமி அவர்களை வந்து கொண்டு வந்து கோயம்புத்தூருடைய பொறுப்பு அமைச்சராக போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த இடத்துல மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பணிகளை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு குழு தலைவரை போடுகின்ற பொழுது அந்த மாவட்டத்தை அங்கே இருக்கின்ற யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கலாம் இல்லையா? முத்துசாமியை கூட்டின்னு வந்து கட்சி பொறுப்பு, அமைச்சர் பொறுப்பு எல்லாமே ஒப்படைச்சிருந்தாங்க. இப்போ தேர்தல் பணிக்குழுவில் கொங்கு மண்டலம் முழுவதும் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து போட்டிருக்காங்க. ஏன் போட்டிருக்காங்க? இப்போ ஏற்கனவே உங்க எல்லாருக்கும் தெரியும், பெருவெள்ளம், பெருமழை, அது சென்னையாக இருந்தாலும் பரவாயில்ல, தென் மாவட்டங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பயங்கரமாக முழுகுச்சு, சேதமாச்சு. ஸோ இதை திறமையாக எதிர்கொண்டு எதிர்கட்சி விமர்சனம் இல்லாமல் செஞ்சிட்டாருன்னா அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து போடலாம் அப்படின்னு திமுக நினைச்சது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு சுமூகமாக வந்து பார்த்தீங்கன்னா பெருவெள்ளத்தை முடிக்க முடியல. அதனால சர்ச்சையாச்சு. இதற்கு பிறகு துணை முதலமைச்சர் பதவியோ வேற ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்தா கட்சிக்குள்ள பிரச்சனை வரும், இல்லை மக்களும் கொதித்து எழுதுவாங்க, என்ன சாதிச்சிட்டாரு உதயநிதி ஸ்டாலின், அதையும் கொடுக்குறீங்க அவருக்கு பொறுப்பு அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் பெருவெள்ளத்தை தாண்டி கொடுக்க முடியல. பிறகு சேலம் மாநாடு பெருசாக செஞ்சு காட்டுவார், தமிழகமே அதிர்ந்துரும், இந்தியாவே திரும்பி பார்த்துரும் இந்த மாநாட்டுக்கு பிறகு. அதற்கு பிறகு மாநாட்டுக்கு பிறகு நடக்கின்ற மாற்றங்கள் எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி தவிர்க்க முடியாதவர், துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனால் சேலம் மாநாடை பொறுத்த வரைக்கும் பிசு பிசுத்து போச்சு சுத்தமாக. அங்கே கூட்டமும் வரல. கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் அளவுக்கு லைட்டு போட்டாங்க, ரோடு போட்டாங்க, மிகப்பெரிய ஒரு செப்பனிடுகின்ற பணியெல்லாம் செஞ்சாங்க, சிறப்பான மாநாட்டு பந்தல்லாம் அமைச்சாங்க. அதாவது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 8 லட்சம் ஏக்கராவோ என்னவோ நினைக்கிறேங்க, பெரிய ஒரு மாநாடு பந்தல் போட்டாங்க. 1,80,000 சேர் வேற போட்டாங்க. ஆனால் சேர்கள் கூட ஃபில் ஆகலை, அங்கங்கே உட்காந்து சீட்டாடினாங்க, உணவுக்காக அடிச்சுக்கிட்டாங்க, பல பொருட்களை திருடி போயிட்டாங்க. ஸோ மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சையாகி போச்சு. மாநாட்டுக்கு பிறகு வந்து நம்முடைய அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை சர்ச்சையாச்சு. இப்போ கொங்கு மண்டலம் என்பது ஜெயலலிதா வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக அதிமுக கோட்டையாவே இருக்குது. அந்த கோட்டையை மாற்றி காட்டி விட்டால் நம் அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அவருக்கு வந்து நாம துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடலாம், கொஞ்சம் பணி சுமையிலிருந்து முதல்வர் விலகி நிற்கலாம், கட்சி பொறுப்புகள் இருந்து கொஞ்சம் விலகி நிற்கலாம். பாத்தியா, என்றைக்குமே வந்து திமுகவுடைய கோட்டையாக மாறாத கொங்கு மண்டலம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே போய் களப்பணி செஞ்சாரு, தேர்தல் பணிக்குழுவில் இருந்தார். என்னதான் கே நேரு அவருடைய தலைமையில குழு போட்டிருந்தாலும் ஒட்டுமொத்த பணியும் மேற்கு மண்டலத்தில் ஒருங்கிணைத்தது அண்ணா உதயநிதி ஸ்டாலின் தான். சிறப்பாக செஞ்சார் பாருங்க, கொங்கு மண்டலம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவியும் கட்சியில் ஒரு பொறுப்பும் கொடுத்துடலாம், இதை விட இருக்கிறத விட பெரிய பொறுப்பு கொடுத்துடலாம் அப்படின்னு திமுக கணக்கு போடுது. அதனால்தான் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்மள நானே களத்தில் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேடை மேலையும் ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் அரசியல் செஞ்சவங்கெல்லாம் மேடைக்கு கீழே இருந்து கருத்து கேட்கிறாரு. ஸோ கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும் எங்க பகுதியில் நேரு போன்று, எ.வ. வேலு போன்று, தங்கம் தென்னரசு போன்று, RS Bharathi போன்று யாருமே இல்லையா, உதயநிதி ஸ்டாலினுக்கு இணையா ஆள் இல்லாம போலாம் கட்சிக்குள்ள, ஆனா இவங்களுக்கு இணையா எங்க பகுதியில் யாருமே இல்லையா? எங்களை ஒரு ஆளை தேர்தல் பணிக்குழு போடலாம் இல்லையா? அந்த அளவுக்கு நாங்க என்ன துரோகிகளா கொங்கு மண்டலத்துல? எங்களை அந்த அளவுக்கு சந்தேகிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்காத குறை, வாய் விட்டு அழுவாத குறை குமுறி அழுகுறாங்க. கொங்கு மண்டலம் இந்த முறையும் கைவிட்டு போயிடும் போல இருக்குது. ஏன்னா எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்காத பொழுது நாங்கள் எப்படி திமுக நம்புறது? எல்லாரும் யோசிப்பாங்களே இல்லையா? இயல்பு தானுங்களே. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மீண்டும் தலை தூக்கி இருக்கின்ற பிரச்சனையாக இருக்குது. ஆனால் நம்ம உதயநிதி அண்ணா பொறுத்த வரைக்கும் விடலிங்க. சேலத்துக்கு போனார், திருப்பூருக்கு போனார், கோயம்புத்தூருக்கு போனார், ஆலோசனை மேலே ஆலோசனை. அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டாரு, எல்லாருக்கிட்டையும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அதோட போச்சுன்னா அதிமுக கிட்ட தொடர்ந்து நீங்கள் சோடை போகிறீங்க. ரெண்டாவது அவங்க என்ன கொடுக்குறாங்க வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறீங்க, உள்ளடி வேலையை ரொம்ப செய்கிறீங்க. உட்கட்சி பூசல் காரணமாக மட்டும்தான் கொங்கு மண்டலம் முழுவதும் அதிமுக ஜெயிச்சுட்டே இருக்குது. உங்களுக்கு கட்சியிலேருந்து என்ன தரலை? அதோட போச்சுன்னா பணிகள் செய்வதற்கு யார் தடையாக இருக்கிறது, என்னென்ன தடைகள் இருக்குது, எல்லாவற்றையும் உடைச்சி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகியும் தனித்தனியாக அழைத்து ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அதை தன்னுடைய எக்ஸ் பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்கிறாருங்க. குறிப்பாக சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய நம்முடைய பரமேஸ்வரன் என்று நினைக்கிறேன், அவர் 14 வயசுலேயே திமுக கழகத்தில் வந்து இணைஞ்சாருங்களாம். 30 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா கொங்கனாபுரம் ஒன்றிய செயலாளராக மட்டுமே இருக்கிறாராம். அதுவே அவருக்கு வருத்தமா. பேராசிரியர் எப்போது இருந்தார் அப்போது வழங்கின உறுப்பினர் கார்டை காட்டுறாராம். ஸோ அவ்வளோ நீண்ட காலமாக சின்ன பதவியில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் கிட்டே குறைப்பட்டிருக்கிறாரு. அவரை மட்டும் கூப்பிட்டு தனியாக விசாரித்து, கவலைப்படாதே, உங்களுக்கான பதவிகள் தேடி வரும், எனக்கு ஆட்சியில் எப்பவுமே பங்கு கிடைத்ததே கிடையாது அப்படின்னு என்ன அர்த்தம்? எம்எல்ஏ எம்பி என்ன ஆக்கலை, அந்த முறையாக ஏதாவது பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காருங்க. ஸோ இந்த மாதிரி கட்சிக்காக நீண்ட நாளாக உழைக்கக்கூடியவர்களை தேடி பிடித்து அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்தா கொங்கு மண்டலம் என்பது திமுக கோட்டையாகும் அப்படின்றத இந்த பரமேஸ்வரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதை உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஏற்றுக்கொண்டு இவரை பாராட்டி இருக்கின்றாரு. உதயநிதி ஸ்டாலின் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் அதை பதிந்தும் இருக்கிறாரு. ஸோ கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளை தேர்தல் பணிக்குழுவில் போடணும். இரண்டாவது, கொங்கு மண்டலம் என்பது கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதி கிட்ட கொடுத்துட்டு தேர்தலை ஒழுங்கா செய்யுங்க அப்படின்னு கட்டளையிட வேண்டும். எதுவுமே இல்லாம உதயநிதி ஸ்டாலினும் திருச்சியில் இருக்கிற கொண்டு வந்து போட்டுட்டு வேலையை பாருங்க என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது கொங்கு மண்டலத்தினுடைய திமுக நிர்வாகிகளாக இருக்கிறாங்க. எப்போது எங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கிறதோ அப்போது உதயசூரியனானது கொங்கு மண்டலத்தில் உதிக்கும். எங்களுக்கு உரிய மரியாதை இல்லாத பொழுது உதயசூரியன் உதிப்பது சந்தேகம்தான் அப்படின்னு கொங்கு மண்டல பிரதிநிதிகள் கொதி தேர்ந்திருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாற்றி அமைப்பாரா கொங்கு மண்டலத்தை, இவ்வளவு தூரம் நினைக்கிறாரே அப்படின்னு கேட்பீங்க. ஆளுங்கட்சியா இருக்கிறது, ஆளுங்கட்சியா இருந்தா தேர்தலை சந்திப்பதற்கு என்னென்ன வசதிகள் இருக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும். அதிகாரம் இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, பணம் இருக்கிறது, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்க, முதலமைச்சர் இருக்கிறாங்க. ஸோ எத்தனை வசதிகளும் கையில வச்சுக்கிட்டு கொங்கு மண்டலமானது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கோட்டையாகலன்னா ஆட்சியில இருந்து லாகிலேயே வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு நாடாளுமன்ற தேர்தல் தான் முன்னுரை. அதனால நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு தொகுதியும் வெற்றி பெற வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களே அங்கே போய் பேசியிருக்கார். அதனால கொங்கு மண்டலத்தை இந்த முறை விடமாட்டாங்க. எடப்பாடியாருடைய கையானது நகராட்சி மன்ற தேர்தலில் கொங்கு மண்டலம் முழுவதும் சறுக்கிச்சு. இப்போ நாடாளுமன்ற தேர்தலும் கண்டிப்பாக கொங்கு மண்டலத்தில் எடப்பாடியும் கோட்டை விட்டுருவாரு. திமுக தட்டி தூக்கும் என்று தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு எதை இறக்கணுமோ அதை இறக்குறாங்க என்பது மாற்று கருத்து இல்லைங்க. பார்க்கலாம், பணத்தை வாங்கிக்கிட்டு ஓட்டை மாற்றி போனோம்னா மாற்றி போடுவாங்க நம்ம மக்கள். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நன்றி நண்பர்கள்.